வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க போகின்ற விஷயம், நாம் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற ராகு கேது பெயர்ச்சி தான். அதற்கு முக்கியமான காரணம், அந்த கிரகங்கள் நமக்கு அளிக்கின்ற நல்வாழ்க்கை விட இப்பொழுது இருக்கின்ற பெரிய துன்பமான இந்த கொரோனா என்கின்ற கொடிய நோயிலிருந்து நாம் விடுபடுவோமா என்ற ஆவல் அதிகமாக உள்ளது. அதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதா என்பதையும், அப்போ எப்படிப்பட்ட பலன்களை அந்த ராகு கேது நமக்கு தரப்போகின்றார்கள் வரக்கூடிய 1.5 ஆண்டுகளுக்கு என்பதை பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் நிச்சயமாக கொரோனா ஒழியும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பு. அதற்கு ஆதாரம் ஜோதிட சாஸ்திரத்திலே உள்ளதா என்பதைத்தான் எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள். கட்டாயம் உள்ளது என்பது ஜோதிடம் அறிந்த அனைவருக்குமே தெரியும். அதை இப்பொழுது முதலில் பார்ப்போம். ஏன் கடந்த சில மாதங்களாக இந்த நிலைமை நமக்கு வந்தது என்பது நிச்சயமாக சொல்லலாம், ராகு கேதுனுடைய சஞ்சாரம் தான். அது ஏன் போன ஆண்டுகளுக்கு முன்னாலோ அல்லது கடந்த ராகு கேது பயிற்சியின் போதோ ஏன் சொல்லவில்லை என்று நீங்கள் அனைவரும் கேட்கலாம். அது நியாயமான கேள்வித்தான். ஆனால் இப்படிப்பட்ட நோய் வரும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. மற்ற விதமான சாதாரணமான நெருப்பு பிரச்சனையோ நீர் பிரச்சனையோ அல்லது உள்நாட்டு போரோ தீவிரவாதோ அப்படிப்பட்ட அமைப்புகள் அப்படிப்பட்ட தீங்குகள் வரும் என்று எதிர்பார்த்தோம். சற்றும் அதற்கு மாறாக இப்படிப்பட்ட நோய் வந்து நம்மை தாக்கிவிட்டது. எதனால் அது வந்தது என்பதை முதலில் விளக்கம் சொல்கின்றேன். ராகு கேது என்பது இரண்டும் நிழல் கிரகங்கள், அதாவது பாம்பு என்பது அனைவருக்கும் தெரியும். ராகுவும் கேதுவும் பாம்பு கிரகங்கள். பாம்பு என்றாலே விஷம். அந்த விஷ கிரகங்கள் மிதுனத்திலே ராகுவும் தனுசிலும் கேதுவும் சஞ்சரித்தார்கள். மிதுனம் என்பது காற்று ராசி. காற்றிலே விஷம் பரவினால் என்ன என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். அவரை பார்த்தவர் கேது இருந்த இடமோ நெருப்பு. நெருப்பு இருக்கும்பொழுது காற்று வீசினால் என்ன ஆகும்? அதிகமாக பரவும். அதை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி யாருக்கும் இல்லை, அதிகமாக பரவும். அப்படிப்பட்ட காரணங்களில் தான் இந்த கொரோனா நம்மளை பாடாக படுத்திவிட்டது. அப்படிப்பட்ட கொரோனா நிச்சயமாக நம்மை விட்டு முற்றிலுமாக விலகிவிடும் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு படிப்படியாக. அதற்கு காரணம், காற்று ராசியிலே இருந்த ராகுவும் நெருப்பு ராசியிலே இருந்த கேதுவும் இப்பொழுது ராகு பகவான் ரிஷபராசிக்கு வருகின்றார், அவர் மண் ராசி. கேது பகவான் நீர் ராசிக்கு வருகின்றார், விருச்சக ராசிக்கு வருகின்றார், அவர் நீர் ராசி. அதனால் நிச்சயமாக நம்மை விட்டு முற்றிலுமாக இந்த கொரோனா போய்விடும் என்பதை முதலில் நாம் ஆதாரப்பூர்வமாக நம்பலாம். அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் வரக்கூடிய 1.5 ஆண்டுகளில் இந்த ராகு கேது பயிற்சி என்ன பண்ண போகிறார் என்பதை பார்ப்போம். வழக்கம் போல திருக்கணிதத்திற்கும் வாக்கியத்திற்கும் வேறுபாடுகள் உள்ளது. 1/9/2020 செவ்வாய்க்கிழமை, அன்றைய திதி பௌர்ணமி, அன்றைய நட்சத்திரம் அவிட்டம். பகல் சுமார் 2:16 மணிக்கு மிதுனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ரிஷபத்திற்கு மாறுகின்றார். தனுசிலே இருக்கின்ற கேது பகவான் விருச்சிகத்துக்கு மாறுகின்றார். வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த பெயர்ச்சி ஆகிறது. வழக்கம் போல 23/9/2020 என்று திருக்கணித பிரகாரம் ஆகின்றது. ஆனால் பலன் இந்த 1ஆம் தேதியிலிருந்தே கட்டாயம் தரும் என்பது சாஸ்திர ரீதியான உண்மை. அதனால் இந்த வகையில் நாம் 1/9 கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். பலன்கள் ஒன்றாகத்தான் இருக்கும். அதே போல் இந்த ராகு கேது பயிற்சி சொல்வதற்கு முன்னால் 16/11/2020 அன்று 16/11/2020 அன்று, அதாவது நவம்பர் மாதம், தனுசிலே இருக்கக்கூடிய குரு பகவானும் மகரத்திற்கு சஞ்சாரம் செய்வார். சனியினுடைய சஞ்சாரத்தையும் சேர்த்துத்தான் மனதில் வைத்துத்தான் இந்த ராகு கேது பயிற்சியை நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். அது மட்டுமல்லாமல் ராகு கேது பற்றி தெரிந்து கொள்வதற்கு அதற்கு முன்னால் போன ராகு கேது பயிற்சி என்று ராகு கேதுவை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று தனியாகவே ஒரு வீடியோவை விட்டோம். ஆனால் இப்பொழுது அது சுருக்கமாக இங்கே ராகு கேதுவை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ராகு என்ற கிரகம் சனியை குறிக்கும். சனிக்கு எப்படி எந்தெந்த வகையான பலன்கள் உண்டோ அதே பலன்கள் ராகுவை குறிக்கும். குறிப்பாக நீங்கள் பார்த்தீர்கள் ஆனால் ராகுக்கு 18 ஆண்டு காலம், சனிக்கு 19 ஆண்டு காலம். தசை நீண்ட நெடிய தசை. செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னால் 7 ஆண்டு காலம், கேதுவுக்கும் 7 ஆண்டு காலம். அதாவது ராகு பகவான் சனி பகவானை என்ன செய்வாரோ அப்படிப்பட்ட பலன்களை செய்வார். செவ்வாய் பகவான் என்ன பலன்களை செய்வாரோ அந்த பலன்களை கேது பகவான் செய்வார் என்பதும் உண்மையாகும். அது மட்டுமல்ல, ராகுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. ஒரு சிலர் உச்ச வீடு நீச்ச வீடு என்று சொல்வார்கள். பகை வீடு மட்டும்தான் உண்டே தவிர அவர் எந்த வீட்டில் சஞ்சாரம் செய்கின்றாரோ அந்த வீட்டின் கிரக நாயகனுடைய தன்மையும் வாங்குகின்ற சாரத்தினுடைய தன்மையும் பார்ப்பவர்களும் உடன் சேர்வர்களும் இவருடைய பலத்தை தான் தன்னுடைய பலமாக வைத்து தன்னுடைய பலன்களை செய்வார் என்பது அடிப்படை ஜோதிட உண்மையாகும். இப்பொழுது அவருடைய சஞ்சாரத்தினுடைய பலனும் அவருடைய பார்வையால் ஏற்படக்கூடிய பலன்களையும் சற்று நாம் விரிவாக பார்ப்போம். ராகுவினுடைய நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம். கேதுவினுடைய நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம். இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர் இயற்கையிலேயே ராகு பகவானுடைய அருளையும் கேது பகவானுடைய அருளையும் இயற்கையாகவே அருள பெற்றவர்கள் என்பதும் விதி. ராகு பகவானுக்கு உண்டான எண்கள் 4, 13, 22. கேது பகவானுக்கு உண்டான எண்கள் 7, 16, 25. இந்த எண்களில் பிறந்தவர்களும் ராகு கேது பகவானுடைய அருளை பெற்றவர்கள் என்பதும் எண்ணியல் உண்மையாகும். பொதுவாக குரு பயிற்சிக்கும் சனி பயிற்சிக்கும் எந்த அளவுக்கு நாம் முக்கியம் தருகின்றோமோ அந்த அளவுக்கு ராகு கேது பயிற்சிக்கும் கட்டாயம் நாம் முக்கியம் தருவோம். காரணம் அது உங்களுக்கே தெரியும். குரு பகவான் ஓராண்டு காலம், சனி பகவான் 2.5 ஆண்டு காலம், ராகு கேது பயிற்சி 1.5 ஆண்டு காலம். கிட்டத்தட்ட 1.5 ஆண்டு காலம் என்பது எவ்வளவு கால பகுதி என்பது உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட காலப்பகுதியில் பலவிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெரிய வாய்ப்புகளையும் தரக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் தான் இந்த ராகு கேது கிரகங்கள். அதனால் தான் இந்த பயிற்சிக்கு மகத்தான முக்கியத்துவம் நாம் காலகாலமாக நாம் தந்து கொண்டிருக்கிறோம் என்பதும் அனுபவபூர்வமான உண்மையாகும். பொதுவாக ராகு கேது சஞ்சாரம் 3, 6, 11 என்ற இடத்தில் சஞ்சரித்தால் ராசிக்கு மிக அற்புதமான பலன்களை தருவார்கள். அதே போல் 4, 7, 10 என்று சொல்லக்கூடிய கேந்திரங்களில் சஞ்சரித்தாலும் நல்ல பலன்கள் என்பது உண்மையே ஆகும். அதே வேளையில் மேஷ ராசி, ரிஷபம், கடகம், கன்னி, மகரத்தில் ராகு சஞ்சரிப்பது உங்கள் சொந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, கோச்சார கிரக சஞ்சாரமாக இருந்தாலும் சரி, அதிகமாக ராகு பகவானுக்கு பலம் உண்டு என்பது உண்மை. மற்றபடி உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் எந்த அளவுக்கு அவர் வலிமை பெற்றிருக்கின்றாரோ அந்த அளவுக்கு அவருடைய தசாபுத்தி காலங்களில் மகத்தான முறையிலே மிக பெரிய அளவிலே அவர் உங்களை உச்சத்தை கட்டாயம் கொண்டு போவார் என்பது உண்மை. பல பேருடைய ஜாதகங்களில் ராகு தசையில் தான் மிக பெரிய அளவிலே உச்சத்தை அடைந்தார்கள். கேதுவிலும் அடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக ராகுவில் தான் பல பேர் சாதனை படைத்திருக்கின்றார்கள் என்பதும் அனுபவபூர்வமான உண்மை. இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அவருடைய சஞ்சாரம் மூலமாகவும் அவருடைய பார்வை மூலமாக என்னென்னலாம் செய்ய போகிறார் என்பதை நாம் சற்று விரிவாகவே பார்ப்போம். மீன ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சிகளை பார்ப்போம். பொதுவாக 3, 6, 11 ராகு கேது வந்தால் மிக மகத்தான நல்ல பலன்களையும் அதிர்ஷ்டத்தையும் தருவார். அந்த வகையிலே மீன ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் இந்த ராகு பெயர்ச்சி கட்டாயம் தருவார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மூன்றிலே வந்திருக்கக்கூடிய ராகு சகல விதமான செல்வத்தையும் ஐஸ்வர்யத்தையும் வெற்றியும் கட்டாயம் தரப்போகின்றார். மூன்றிலே வரக்கூடிய ராகு தருவார், ஒன்பதிலே இருக்கக்கூடிய கெடுப்பார் அல்லவா என்று நீங்கள் எண்ணலாம். பாக்கியத்திலே ஞானகாரகன் கேது வந்திருப்பதால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் ஆன்மீகத்தின் மூலமாகவும் உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் மூலமாகவும் கட்டாயம் அவரே உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை கட்டாயம் தருவார். அவருடைய சஞ்சாரத்தினாலும் அவருடைய பார்வையாலும் பலவிதமான நல்ல பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதே அடிப்படை உண்மையாகும். கடந்த 1.5 ஆண்டுகளாக நாலிலே இருந்த ராகுவும் பத்திலே இருந்த கேதுவும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பலவிதமான சங்கடங்களை தந்தார்கள். ஒரு சிலருக்கு வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாகவும் தொழில் மூலமாகவும் தேவையற்ற அலைச்சலையும் திருச்சலையும் உடல் உபாதையும் திருஷ்டியும் கொடுத்தார்கள். அதுவும் தொழிலில் போட்டி போராமை என்று பல பாடாய் படுத்தினார்கள். அதற்கு முக்கியமான காரணம் கேது பகவான் மூன்றாம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்த்த காரணத்தினால் வேலையில் அலைச்சலும் திருச்சலும் வீண் விரைய செலவுகளும் தேவையற்ற பிரயாணங்களால் பலவிதமான இன்னலுக்கு ஆளானீர்கள். அவருடைய 11ஆம் பார்வை 8ஆம் வீட்டை பார்த்ததினால் தந்தை தந்தை வர்க்கங்கள் மூலமாகவும் உடன்பிறப்புகள் மூலமாகவும் தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் மனக்கசப்புகளும் மான அவமானங்களும் ஏற்பட்டது. வெளியில் சொல்ல முடியாத பலவிதமான சங்கடங்களும் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பல வகையான கஷ்டங்களும் அனுபவித்தீர்கள். ராகு பகவானுடைய பார்வையால் 7ஆம் வீட்டிற்கு 12ஆம் வீட்டை பார்த்த காரணத்தினால் நண்பர்கள் மூலமாகவும் கணவன் மனைவி மூலமாகவும் வீண் விரைய செலவுகளும் வாக்குவாதங்களும் பலவிதமான கசப்புகளும் நேர்ந்தது. இது கடந்த 1.5 வருடங்களாக மீனராசிக்கு நேர்ந்த பலவிதமான அனுபவங்கள் ஆகும். ஒரு வகையில் நன்மைகள் நடந்தாலும் நான் மேலே சொன்ன பலவிதமான சங்கடங்களும் நீங்கள் கட்டாயம் அனுபவித்தீர்கள் என்பதே அனுபவ ரீதியான உண்மையாகும். ஆனால் இப்பொழுது மூன்றிலே வந்திருக்கக்கூடிய ராகுவும் ஒன்பதிலே வந்திருக்கக்கூடிய கேதுவும் பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு செய்ய காத்திருக்கிறார்கள். அதற்கு ஆதரவாக குரு பகவானுடைய சஞ்சாரமும் ஏற்கனவே 11இல் இருக்கக்கூடிய சனியினுடைய சஞ்சாரமும் சாதகமாக உள்ளதால் இந்த ராகு கேது பயிற்சியில் மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கட்டாயம் நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள் என்பதே ராகு கேது பயிற்சி பலன்கள் உங்களுக்கு முழுமையாக தர உள்ளது என்பதே உண்மை. இப்போது அவர் என்னென்ன செய்ய போகிறார் என்பதை முதலில் ராகுவை பார்ப்போம். மூன்றிலே வந்திருக்கின்ற ராகு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்கின்ற காரணத்தினால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், செயல்பாடு, வெற்றி அனைத்திலும் சகல விதமான வெற்றிகளும் பலவிதமான வளர்ச்சிகளும் கட்டாயம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதே உண்மை. அவர் 11ஆம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்க்கின்றார். ஐந்திலே ராகு கேது இருந்தால்தான் குழந்தை பாக்கியம் காலதாமதமாகும், சில வகையில் சிக்கல்கள் உருவாகும். ஆனால் அவருடைய பார்வையால் சகல விதமான சௌபாகியங்களும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் உங்களை தழுவும். குறிப்பாக திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். உங்களுடைய பிள்ளைகள் அவரவர் வயதிற்கேற்றாற்போல் மிக பெரிய அளவிலே அவர்கள் வளர்ச்சி அடைவார்கள். கடந்த காலத்திலே ஐந்தாம் வீட்டிற்கு 12இலே இருந்த காரணத்தினால் பிள்ளைகள் வகையில் பலவிதமான வீண் விரைய செலவுகளும் சங்கடங்களும் கஷ்டங்களும் இருந்தவர்களுக்கு இப்பொழுது ஐந்தாம் வீட்டிற்கு 11இலே இருந்து ஐந்தாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் பிள்ளைகளுடைய வாழ்வு மிக மிக அற்புதமாக இருக்கும். உங்களுக்கும் அவர்களுக்கும் அன்பும் அரவணைப்பும் பரிபூர்ணமாக இருக்கும். அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையிலும் வயதிற்கேற்றாற்போல் மிக அற்புதமான அளவிலே அவருடைய வளர்ச்சிகள் பொங்கும். அவர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகும். தொழில்துறையோ வேலை செய்கின்ற இடத்திலோ மிக அற்புதமான வளர்ச்சிகளும் வெற்றிகளும் கட்டாயம் அவர்கள் அடைவார்கள். உங்களுக்கும் உங்களுடைய எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பரிபூர்ணமாக நிறைவேற ஆரம்பிக்கும். அது படிப்படியாக நீங்கள் அதை அனுபவிக்கலாம் நல்ல விஷயங்களை. இதற்கு ஐந்தாம் வீட்டு பலன்கள் மிக அற்புதமாக இருப்பதற்கு மற்றொரு காரணம், ஐந்தாம் வீட்டிற்கு 7 கூடியவர் 7 ஆட்சி பெற்றிருப்பதினால் மேலே சொல்ல நல்ல பலன்கள். அதற்கு ஆதரவாக குரு பகவானும் 11இலே நீச்சம் அடைந்தாலும் நீச்சபங்க ராஜ யோகமாகி ஐந்தாம் வீட்டை பார்ப்பதினால் சகல விதமான நல்ல விஷயங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய எண்ணங்களும் திட்டங்களும் கனவுகளும் ஆசைகளும் தெய்வ கடாட்சத்தினால் பரிபூரணமாக நிறைவேற ஆரம்பிக்கும் என்பதே உண்மையாகும். அவருடைய ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினால் குலதெய்வத்தினுடைய அருளும் தந்தையினுடைய அனுகிரகத்தினாலும் முன்னோர்களுடைய தந்தை வர்க்கத்தின் மூலமாக குலதெய்வத்தின் மூலமாக முன்னோருடைய பித்திருக்கள் ஆசீர்வாதங்கள் மூலமாக பலவிதமான தெய்வத்தினுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதே உண்மையாகும். அது மட்டுமல்லாமல் மூன்றிலே சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு அபரிதமான தைரியத்தையும் துணிச்சையும் தருவார். எடுக்கின்ற காரியங்கள் அத்தனை விதமான வெற்றிகளை அடைய செய்வார். கடன்கள் இருந்தால் கடன்களை அடைபடுவதற்கு வாய்ப்புகள் உருவாகும். தனப்பிராப்தி ஏற்படும். நண்பர்கள் மூலமாகவும் உடன் பிறந்த சகோதர சகோதரி மூலமாக கடந்த காலத்தில் இருந்த மனக்கசப்புக்கெல்லாம் நீங்கி அவரவர் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்பாகவும் ஆசையோடும் இருப்பீர்கள். நண்பர்கள் பரிபூர்ணமாக ஆதரவு கிடைப்பதனால் எந்த காரியத்தில் தொட்டாலும் அதில் உங்களுக்கு வெற்றியே உருவாகும் என்பதே உண்மை. அதனால் பலவிதமான வெற்றிகளும் பலவிதமான தனப்பிராப்திகளும் அடைந்து கடந்த காலத்தில் இருந்த கசப்புக்களெல்லாம் நீங்கி மிக பெரிய வெற்றியோடு வாழ்க்கை உங்களுடைய பயணங்கள் கட்டாயம் தொடரும். கடந்த காலத்தில் உங்களை ஒதுக்கியவர்களெல்லாம் உங்களை வேண்டா வெறுப்பாக பார்த்தவர்களெல்லாம் உங்களை தேடி வருவார்கள். நீங்களும் அதை மறந்துவிட்டு பெருந்தன்மையோடு அவர்களை அரவணைத்துக் கொள்வீர்கள். இனி உங்களுடைய தயவே தேவையில்லை என்று ஒதுங்கியவர்கள் கூட உங்களுடன் வந்து உங்களுடைய உறவு தேவை என்று அவர்கள் வருவார்கள். நீங்களும் அவர்களை பெருந்தன்மையாக ஏற்றுக்கொள்வீர்கள் என்பது மூன்றாம் இடத்திலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் தரக்கூடிய பலன்களாகும். அது மட்டுமல்லாமல் அவரவர் தகுதிக்கேற்றாற்போல் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாகவும் மிகப்பெரிய அளவிலே உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காரணம், நாலாம் வீட்டிற்கு 12இல் இருப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனம் மூலமாக சுப விரயங்களாகும். அந்த சுப விரயங்கள் மூலமாக ஒரு சிலருக்கு கடன்களும் ஏற்படலாம். அந்த கடன்கள் முழுமையாக சுப விரய கடன்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். புதிதாக வீடு கட்டுவதோ அல்லது புதிய வீட்டுக்கு குடிபோவதோ புதிய வாகனங்கள் வாங்குவதோ போன்ற நிகழ்வுகளாம் நடக்கும். அதற்காக நீங்கள் சுப கடனும் ஏற்படும். அந்த கடன் முதலில் சொன்னது போல சுப விரயங்களாகவும் சுப கடன்களாகவும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். மூன்றிலே வந்திருக்கின்ற கூடிய ராகு உங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் தர காத்திருக்கின்றார். தொழில்துறையிலும் வியாபாரங்களிலும் நிச்சயமாக பெரிய சாதனை நீங்கள் கட்டாயம் படைப்பீர்கள் என்பது மூன்றிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு தர இருக்கின்றார். முதலிலே சொன்னது போல அதற்கு சாதகமாக குருவும் சனியும் மிக மிக அற்புதமாகவும் சாதகமாக இருக்கின்றார்கள் என்பது உண்மையாகும். ராகு பகவான் ஏழாம் வீட்டிற்கு சாதகமாக இருப்பதினாலும், அதாவது ஏழாம் வீட்டிற்கு ஒன்பதிலே சஞ்சரிப்பதினாலும், 11ஆம் வீட்டிற்கு ஐந்திலே இருக்கின்ற காரணத்தினால் ஏழாம் வீட்டின் மூலமாக முழுமையான சுப பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடந்த காலத்தில் இருந்த கணவன் மனைவி சிக்கல்கள் எல்லாம் இருந்தவர்கள் முற்றிலுமாக அதை நீங்கி அன்பு பாசங்கள் பெருகும். திருமண முயற்சியார் திருமணமாகாத இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் மிக அற்புதமான முறையில் திருமணங்கள் நடைபெறும். புதிய நண்பர்கள் மூலமாகவும் பழைய நண்பர்கள் மூலமாகவும் ஒற்றுமை ஓங்கும். அவர்கள் மூலமாக ஆதரவும் வெற்றியும் ஒரு சில வியாபாரங்களும் முழு அளவில் வெற்றி அடையும். பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு பலவிதமான வகையிலே ஏழாம் வீட்டின் மூலமாக காத்திருக்கிறது. அதே மூலமாக 11ஆம் வீட்டிற்கு சாதகமாக இருப்பதினால் மூத்த சகோதர வகையிலே முழு அளவிலே அன்பும் வெற்றியும் ஒரு சில அதிர்ஷ்டங்களும் எடுத்த காரியங்களில் முழு அளவில் வெற்றியும் தனப்பிராப்தியும் மன திருப்தியும் சகல விதமான சந்தோஷமும் கட்டாயம் மூன்றிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு தருவார் என்பது உறுதியாகும். இப்பொழுது ஒன்பதிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் என்னென்னலாம் செய்வார் என்பதை பார்ப்போம். மீனராசிக்கு ஒன்பதிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் என்னெல்லாம் செய்ய போகிறார் என்பதை பார்ப்போம். ஒன்பதிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் நீங்கள் எப்படி நன்மை செய்வார் என்று எதிர்பார்க்கலாம். பாக்கியத்தை கெடுப்பாரா, தந்தையினுடைய உறவை கஷ்டப்படுத்துவாரா என்பது நிச்சயமாக மாட்டார். ஒன்பதாம் இடம் தெய்வீகமான இடம். ராகு மூன்றில் இருக்கக்கூடிய பலன்கள் எப்படி வழங்குகின்றாரோ ஒன்பதிலே இருக்கக்கூடிய கேது பகவான் நிச்சயமாக தெய்வ கடாட்சத்தையும் ஆன்மீகத்தினுடைய அருளையும் குலதெய்வத்தினுடைய அருளையும் மகானுடைய ஆசீர்வாதத்தையும் சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் தருவார். சொந்த ஜாதகத்திலே ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் ஒன்பதற்கு சாதகமற்ற தசையும் சூரியனும் பலம் இல்லாமல் இருந்தால்தான் தந்தைக்கு கேதுவால் சங்கடங்கள் வருமே தவிர ஒட்டுமொத்தமாக ஒன்பதில் இருக்கக்கூடிய கேது பகவான் தந்தை மூலமாகவும் பலவிதமான சங்கடங்களையும் கட்டாயம் தரமாட்டார். ஒன்பதாம் இடம் பாக்கிய இடம், ஐந்தாம் வீட்டிற்கு 5 கூடிய இடம் என்பதனால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம் என்பதே உண்மை. கடந்த காலங்களில் 10லே இருந்த கேது பகவான் 12ஆம் வீட்டை பார்த்ததினால் பயணங்களால் பலவிதமான சங்கடங்கள், அர்த்தமற்ற பயணங்கள், வீண் விரைய செலவுகள், எவ்வளவு வந்தாலும் தேவையற்ற செலவுகள், வம்புகள், வழக்குகள், கடன்கள், போட்டி பொறாமைகள் என்று பலவிதமான கஷ்டங்களை கட்டாயம் கேது கொடுத்தார். ஆனால் அப்படிப்பட்ட கஷ்டங்களெல்லாம் இருக்கின்ற இடம் தெரியாமல் செய்ய போகின்றார். காரணம், ஒன்பதிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் 11ஆம் வீட்டை பார்ப்பதினால் எதிலும் வெற்றி, எதிலும் வெற்றி, எங்கேயும் வெற்றி என்ற பெரிய வெற்றியை உங்களுக்கு தரப்போகின்றார். அதனால் மூத்த சகோதரர் மூலமாகவும் சகல விதமான நன்மைகளும் அவருடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் பலமையும் வரப்போகிறது. உங்களுக்கு அதனால் பலவிதமான அனுகூலங்களும் அன்பும் கட்டாயம் பெருகும் என்பதே உண்மை. அவருடைய வாழ்க்கையில் திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் திருமணமும் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயம் பிறக்கும். பெரிய வியாபார வெற்றியும் நீங்கள் 11ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு கட்டாயம் தருவார். கடந்த காலத்திலே 10இலே இருந்தவர் 8ஐ பார்த்ததினால் தந்தையிடத்திலும் தந்தை உறவுகளிடத்திலும் தேவையற்ற மனக்கசப்புகளும் வீண் விரோதங்களும் இளையவர்கள் மூலமாக பலவிதமான சங்கடங்களும் சந்தித்தீர்கள். ஆனால் இப்பொழுது அப்படிப்பட்ட நிலைமை மாறும். 8ஆம் பார்வையை பார்த்தனால் பல பேருக்கு வெளியில் சொல்ல முடியாத அவமானங்களும் இருந்தது. அப்படிப்பட்ட அவமான உணர்வுகளாம் இருக்கின்ற இடம் தெரியாமல் சென்றுவிடும். நீங்கள் நல்லவர் தான் என்பதும் எந்த விதமான உங்கள் மேல் எந்த விதமான குற்றம் இல்லை என்பதும் கட்டாயம் நிரூபணமாகும். அதனால் உங்கள் மனம் கட்டாயம் மகிழ்ச்சி அடையும். 9இல் இருக்கக்கூடிய கேது பகவான் 7ஆம் வீட்டை பார்ப்பதினால் திருமணம் ஆகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் முழு அளவிலே திருமணம் வெற்றி அடையும். கணவன் மனைவிக்குள் அன்பும் அரவணைப்பும் கட்டாயம் பெருகும். 7 ராகு கேது இருந்தால்தான் திருமண தடை. 7ஐ பார்த்தால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதற்கு ஆதரவாக குரு பகவானும் 11 இருந்து நவம்பர் மாதத்திற்கு பிறகு 7ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் இளைஞர்களுக்கும் இளம் பெண்ணுக்கும் மிக அற்புதமான வகையிலே திருமணமும் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிரிந்த கணவன் மனைவிகள் கூடுவார்கள், ஒற்றுமையாக இருப்பார்கள். எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் குடும்பமும் நட்பும் மிக அற்புதமான முறையிலே மிக வெற்றிகரமாக கட்டாயம் செல்லும் என்பதை கேது பகவானுடைய பார்வையால் உங்களுக்கு வரக்கூடிய காலங்களில் வரக்கூடிய பலன்கள் என்பது மிக தெளிவாக கேது பகவான் நமக்கு விளக்குகின்றார். 9இலே இருக்கக்கூடிய கேது பகவான் ஆன்மீக உணர்வை தூண்டும், ஆன்மீக உணர்வை அளிப்பார். நீங்கள் போகக்கூடிய இந்த கொரோனாலாம் முடிந்த பிறகு வரக்கூடிய காலங்களிலே போகக்கூடிய தெய்வ ஸ்தலங்களுக்கும் புனித நீராடக்கூடிய இடங்களுக்கும் கட்டாயம் போக வைப்பார். சகல விதமான தெய்வ தரிசனமும் மகானுடைய ஆசீர்வாதமும் ஸ்தல யாத்திரையும் புனித நீராடக்கூடிய பாக்கியங்களும் கட்டாயம் கிடைக்கும் என்பதே 9இலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு தரக்கூடிய நல்ல பலன்களாகும். மொத்தத்தில் கடந்த காலத்திலே இருந்த 4லும் 10லும் இருந்த சந்தித்த சங்கடங்களெல்லாம் இருக்கின்ற இடம் தெரியாமல் சென்று சகல விதமான வெற்றியும் தனப்பிராப்தியும் சாதனையும் நிச்சயமாக அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றார்கள் மீனராசிக்காரர்கள் மிக பெரிய சாதனையும் சரித்திரத்தையும் படைக்கப் போகின்றார்கள் என்பது ராகு கேது பயிற்சி உங்களுக்கு முழுமையாக தர இருக்கிறது என்பதே உண்மையாகும். அதற்கு ஆதரவாக குரு பகவான் சஞ்சாரமும் சனியினுடைய சஞ்சாரமும் மிக அளவிலேயே உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தர காத்திருக்கிறார்கள் என்பதே மீனராசிக்கு ராகு கேதுவினால் ஆகக்கூடிய நல்ல பலன்கள் ஆகும் என்பதே உண்மையாகும். மீனராசி நண்பர்கள் பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியும் அயகிரிவர் படத்தையும் வைத்து காலையும் அல்லது மாலையோ வணங்கி கொண்டு வரலாம். லாக்டவுன் பிரச்சனை முடிந்த பிறகு செங்கல்பட்டு அருகே உள்ள செட்டிப்புண்ணியம் சன்னதிக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து கொண்டு வந்தால் அது அளப்பரிய பலன்கள் உண்டாகும். ஒரு முறை ஸ்ரீ ராகவேந்திரா சென்று துங்கபத்ராவில் நீராடி ராகவேந்திர தரிசனத்தையும் அருகில் உள்ள நவபிருந்தாவனத்தையும் தரிசனம் செய்து வந்தால் அளப்பரிய பலன்கள் கைமேல் கிடைக்கும் என்பதே தெய்வ வழிபாட்டினுடைய பரிகாரங்களாகும். நன்றி, வணக்கம்.